ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி கிட்ட மனோஜ் போயிட்டு பேசுகிறாங்க. என்ன மனோஜ், நீங்கள் எதுக்காக இப்போ வந்தீங்க? ஒரு வார்த்தை கூட எனக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசவே இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன தைரியத்தில் இப்போ நீ என்கிட்ட வந்து பேசுறதுக்காக வந்திருக்க? தயவு செஞ்சு நீ என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கூப்பிடுறாங்க. நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ கோவப்படுறேன்? நீ பேசுனது தப்பு இல்லையா? நான் வேலைக்கே போகிறதுக்கு தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லிட்டு என்னை நீ எவ்வளோ கேவலப்படுத்தி பேசின. அப்போ அப்போ எங்கள் அம்மாவுக்கு என் கோவம் வருமா வராதா? ஆமாம், உங்கள் அம்மாவுக்கு கோவம் வரதானே செய்யும். ஆனால் என்னை யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, உங்களை மட்டும் யாருமே எதுவுமே பேசக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். மற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டா அவங்க நமக்கு என்ன, அப்படி தானே நீங்கள் வாழ்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாமல் பேசாத, மற்றவங்க தான் என்னை கேவலமாக பேசுகிறாங்கன்னா நீயும் என்னை இப்படி தான் கேவலமாக பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது பொண்டாட்டிக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நிற்காத ஆள் நீ எல்லாம் ஒரு நல்ல புருஷனா அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கூப்பிடுறாங்க. தேவையில்லாமல் திரும்ப திரும்ப என்னை தப்பாகவே பேசாத, எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிக்கலைன்னா பரவாயில்ல, உன்னை நம்பி நான் வந்தேன், ஆனால் நீ எனக்கு ரொம்பவே நல்ல நல்லது செஞ்சிட்ட, இதுக்கப்புறம் என் முகத்திலே முழிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. வேகமாக பேக் எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. இப்போ நீ எங்கே கிளம்புற? நான் எங்கேயோ ஒன்று போகிறேன், ஆனால் நான் உன்கிட்ட திரும்ப வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செமையாக கோவத்தோட அங்கேருந்து கிளம்புறாங்க. அதை பார்த்த உடனே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க நம்ம மனோஜ். வந்து உடனே பின் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதட்டமாக நிற்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன